வணக்கம் என் தமிழ் சொந்தங்களே. உடலில் அதிகம் வேலை செய்யும் தசைகள் எங்கு காணப்படுகிறது? ஏ கால், பி கை, சி கண், டி வாய். சரியான விடை சி கண். இந்தியாவின் தூய்மையான நகரம் எது? A Chennai, B Bangalore, C Hyderabad, D Indore. சரியான விடை டி இந்தூர். புற்றுநோயை தடுப்பதில் எந்த வைட்டமின் அதிகம் உதவுகிறது? A vitamin B, B vitamin E, C vitamin D, D vitamin C. சரியான விடை பி வைட்டமின் இ. காமராஜர் ஆட்சியில் கட்டப்பட்ட மொத்த அணைகள் எத்தனை? ஏ பன்னிரண்டு அணைகள், பி பதினைந்து அணைகள், சி பத்து அணைகள், டி எட்டு அணைகள். சரியான விடை ஏ பனிரெண்டு அணைகள். போதி மரம் என அழைக்கப்படும் மரம் எது? ஏ வேப்ப மரம், பி புளிய மரம், சி அரச மரம், டி ஆலமரம். சரியான விடை சி அரச மரம். ஆளுநரை நியமிப்பவர் யார்? ஏ உச்ச நீதிமன்ற நீதிபதி, பி குடியரசுத் தலைவர், சி பிரதமர், டி முதலமைச்சர். சரியான விடை பி குடியரசுத் தலைவர். உலகிலேயே வேகமாக செல்லும் ஏவுகணை கப்பல்? A I N S Chakra, B I N S Delhi, C I N S Prabhakar, D I N S Talwar.
சரியான விடை சி ஐஎன்எஸ் பிரபாகர். இந்தியாவில் எந்த மாநிலத்தில் தேசிய நெடுஞ்சாலை மிகவும் நீளமாக உள்ளது? ஏ மத்திய பிரதேசம், B Maharashtra, C Tamil Nadu, D Uttar Pradesh. சரியான விடை டி உத்தரப்பிரதேசம். இந்தியாவின் மிக நீளமான ரயில் நிலையம் எங்கு உள்ளது? A Gorakhpur, B Chennai, C Pudhu Delhi, B Secunderabad. சரியான விடை ஏ கோரக்பூர். ஒரு நிமிடத்திற்கு மனிதன் சராசரி எத்தனை முறை மூச்சு விடுகிறான்? ஏ பனிரெண்டு முதல் பதினாறு முறை, பி பதினெட்டு முதல் இருபது முறை, சி பதினாலு முதல் பதினாறு முறை, டி பதினாறு முதல் பதினெட்டு முறை. சரியான விடை டி பதினாறு முதல் பதினெட்டு முறை. உப்பு அதிகம் சாப்பிட்டால் வரும் நோய் எது? ஏ மாரடைப்பு, பி நீரிழப்பு, சி மூளை பாதிப்பு, டி மலச்சிக்கல். சரியான விடை பி நீரிழப்பு. எந்த உறுப்பு இரத்தத்தை அனைத்து பாகங்களுக்கும் கொண்டு செல்கிறது? ஏ இதயம், பி மூளை, சி நுரையீரல், டி சிறுநீரகம். சரியான விடை ஏ இதயம். புகைப்பிடித்தால் உடலில் அதிகம் பாதிக்கும் பகுதி? ஏ இதயம், பி நுரையீரல், சி இரைப்பை, டி சிறுநீரகம். சரியான விடை பி நுரையீரல்.